தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்ட ஆலயங்களில் நடைபெற்ற திருவிழா மற்றும் வழிபாடுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாத Maha Shivratri திருவிழா துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக முத்துக்கள் பதித்த முத்தங்கி அலங்காரத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு ரத வாகனத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. அம்மனை வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில் மாசி கொடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய சக்கர தீவட்டி ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. கோவிலில் வழியடுக்கை பூஜை, உச்சகால பூஜை, பொங்கல் வழிபாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அம்மன் பல்லக்கில் பவனி வரும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கோட்டை தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் பூ இறங்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டிய பக்தர்கள் கோட்டை தர்ம முனீஸ்வரர் ஆலயம் முன்புறம் அமைக்கப்பட்டிருந்த 10 அடி நீளமுள்ள பூக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் ஏராளமான பக்தர்கள் கோட்டை தர்ம முனீஸ்வரரை வழிபட்டனர்.
மண்டே விக்கி மண்டே மட்டும் லைட்டா.
ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை முனீஸ்வரர் கோவிலில் Maha Shivratri மாசி களரி திருவிழா பூஜை சிறப்பாக நடைபெற்றது. நாள்தோறும் செல்வ vinayagar, பாலமுருகன், ஜக்கம்மாள் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. கோவிலில் நடைபெற்ற 1001 திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் கத்தி போடும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. ஊர்வலமாக அழைத்து வரப்படும் அம்மன் விக்கிரகத்திற்கு முன்பாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கத்தி போட்டு தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் வெளியூர் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் வசிக்கும் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டனர்.